ஹீரோயிங் ஹீரோயின் ஷூட்டர் இருக்காங்க அடுத்தது வந்துருவாங்க அவங்க எங்கே இல்லை அவங்க பெங்களூரில் இருக்காங்க வந்துடுவாங்க ஓகேங்களா அடுத்த பிரமோஷன் தான் பார்க்கலாம் ஏன்னா அவங்க ஒர்க்கு ஏன்னா அங்கே டேட்ஸ்லாம் பார்க்கணும் இப்போ பிரதர் இங்கே இருக்காரு ஏதாவது ஸ்கிப் ஆகி வந்துட்டார் இப்போ இவரே எங்கேயாவது காஷ்மீர்லையோ இல்லை டெல்லியிலையோ எப்படி நான் அவரால் வர முடியும் அதனால அவங்க அங்கே ஷூட் பண்ண அடுத்த பிரமோஷன் தான் நீங்கள் பார்க்கலாம் அப்பா வந்து நம்ம ராதர்ப்பாவை நேற்றுக்கே அவர் பார்த்துட்டு வந்தேன் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா நான் எப்படியா மேக்ஸிமம் வந்துடுறேன் ட்ரை பண்ணுறேன்னாரு உங்களுக்கே தெரியும் அவர் எல்லா ப்ரொமோஷனுக்கும் அவர் ஃபஸ்ட்டு அவர் தான் உட்காருவார் உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே நான் மியூசிக் பண்ண ஆல்பம் சாங்கெல்லாம் வந்து உட்காந்துருப்பார் அவருக்கு வர முடியலன்னா அவருக்கு நேற்றுக்கே எனக்கு கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு வான் கொடுத்தாரு பட் அதனால் அடுத்தது ப்ரொமோஷனை வந்துடாடா நீ அதை பற்றி ஃபீல் பண்ணாத நீ ரிலீஸ் ஆகிற முதல் நாள் வரைக்கும் நான் உன் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன்றத ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு வாக்குறுதி சொன்னதை விட ஒரு அப்பாவாக ஒரு ஒரு மகன்கிட்ட ஒரு சின்ன ப்ராமிஸ் பண்ணார் அதனால் இன்னைக்கு அவர் வரலன்றது எனக்கு இனிமேல் வரப்போற க அடுத்தது ப்ரமோஷன் தான் ரொம்ப முக்கியம் அதில் கண்டிப்பாக வந்துடுவார்ப்பா வேற ஏதாவது ரிலீஸ்க்கா ஆ ரிலீஸ் வந்து நிறைய விஷயங்கள் பேசணும் அதில் பார்த்திங்கன்னா ஒரு படம் எடுத்து தயாரிப்பாளர் வந்து அதை ப்ரமோட் பண்ணி இப்போ ஜெர் சொன்னாப்பில் நிறையா அந்த மிடில் பட்ஜெட் மூவிஸ்லாம் வந்து கரெக்டாக போயிட்டு மெயின் பர்சன்கிட்ட போய் ரீச் ஆக மாட்டேங்குது மெயின் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட போய் ரீச் ஆக மாட்டேங்குது அதனால அதுக்கே நாங்கள் நிறையா விஷயங்கள் உள்ளே போயிட்டு சர்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது யார்கிட்ட போட்டு காட்டலாம் யார்கிட்ட விஷயம் என்னன்றது நபர் நண்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை அவரை நான் மீட் பண்ணேன் டேரக்டர் தான் இன்ட்ரோ சார் பட் அவருக்கே நான் போட்டு போது சரி கொஞ்சம் டைம் கொடுத்தா லேட்டாக போட்டு காமிச்சேன் ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க சும்மா வந்துட்டு போகிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது கரெக்டான பர்சன்கிட்ட கரெக்டாக காட்டணும் ரெண்டாவது சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் ஒரு எடிட்டில் நாங்கள் நிறைய வேலை பார்த்துருந்தோம் ஏன்னா அந்த ரஷ்ஷில் வந்து பார்க்கும்போது இந்த சீன் தே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டுது அதனாலையும் கொஞ்சம் லேட்டு அதனால் அப்புறம் பிரதரை மீட் பண்ணோம் பிரதருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் ஏன்னா அவர் சொன்னார் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது சார் எங்கேயுமே லாகே தெரியல எனக்கு என்னென்னா கமர்ஷியல் எலிமெண்ட்டாக இருந்தால் ஒரு ஆடியன்ஸ் உள்ளாக வராங்கன்னா அவங்க என்டர்டெய்ன்மெண்ட்டாக வெளில போகணும் அது இருக்குது நான் எடுத்துக்கிறேன்னாரு ஓகேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ கொடுத்தேன் நல்ல ஒரு மனிதர் என்னென்னா பார்த்தீங்கன்னா படம் வந்து நான் வாங்குறேன்னு சொல்லி சைன் பண்ண அந்த நாள்லேருந்து எல்லா ரைட்ஸுக்கும் இவர் தான் மூவ் பண்ணார் அதில் ஃபஸ்ட்டு ரைட் சைன் பண்ணுறது நேற்று தான் பண்ணேன் எஃப்எம்எஸ் பண்ணேன் இவர் மூலியமாக தான் முடிஞ்சு அதே மாதிரி நெக்ஸ்ட் அமேசான் ஓகே பண்ணிருக்காங்க எல்லாம் அவர் மூலியமாக தான் நடக்குது ஒரு படம் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தோன்னு இல்லாமல் அந்த தயாரிப்பாளருக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறதுன்னு பார்த்தா அது வந்து வரலை விட்டு எண்ணலாம் ஜஸ்ட்டு வந்து தேட்டரை போட்டுட்டு அதில் வருமானம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க ஆனால் பட் பிரதர் நான் சொல்ல வேண்டிய கடமைங்க ஏன்னா அவரோட மெனக்கடல் தான் இந்த படத்தோட அவுட்புட்டு தேட்டரை வந்து ரிலீஸ் ஆகுது காரணம் அதனால அவருக்கு நன்றி தெரிவிச்சாங்க ஒரு புரியலண்ணா இல்ல இந்த சின்ன பட்ஜெட்னா என்ன பட்ஜெட் அமௌண்ட் பட்ஜெட் வந்து எவ்வளவு நாடுலாம் இன்னைக்கு இப்போ ரெண்டு கோடி மூணு கோடி ஒரு கோடி அதெல்லாம் எடுக்க கூடாது சொல்றாரு பட்டு உங்களுக்கு தெரியாதவங்க இல்லை இப்போ குட் நைட் ஒரு படம் வந்தது அது என்ன பட்ஜெட்னு எல்லாருக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட் காப்பி தெரியும் அதெல்லாம் ஹிட் ஆகலையா அப்படி நல்ல கண்டென்ட் நல்ல தரமான படங்கள் நீங்கள் எடுத்தால் போதும் அதெல்லாம் வந்து அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன் அவர் சொன்ன கான்செப்ட் வந்து அது எனக்கு இஷ்டம் இல்லை ஒருவேளை அவருக்கு அதுவாக இருக்கலாம் பட்ஜெட்டில் அப்புறம் என்ன படம் நல்லா இருக்கா என்டர்டெயின்மெண்டாக மக்கள் வந்து யோசிச்சு பாருங்கள் சுந்தர் ப சார் படம் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு கொண்டு வந்திருக்கீங்க ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்க எந்த நம்பிக்கையில் கொண்டு வந்துருப்பார் யோசிச்சு பாருங்க பட்ஜெட் விட்டுரும் அந்த பிளே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது அவ்வளோதான் நம்பிக்கை பழைய படம் புது படம்லாம் மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது சார் மக்கள் உள்ளே வராங்கன்னா என்ன ரெண்டு மணி நேரம் நீ வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும் மெசேஜ்லாம் சொல்லாது ஏன்னா அவங்களாம் நிறைய மெசேஜ் வீட்டிலே சொல்கிறாங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற படம்லாம் தான் நீட்டாகிட்டுருக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் எந்த படம் சக்ஸஸ் ஆகிட்டுருக்குன்னா என்டர்டெயின்மெண்ட் மூவ் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு அதனால் எனக்கு அதில் நம்பிக்கை உடன்பாடு அதான் சார் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் அது சொல்லலையே எங்களுக்கு அவர் நடிகர் சங்கத்துலேருந்து பேசுகிறாரு எனக்கு கட்டுங்களா அவர் ஒரு பொது நடிகராக பேசுகிறாரு நடிகர் சங்கம் சாப்பாடு பேசுகிறாரு தயாரிப்பாளர் சங்கம் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போ நிறையா விஷயங்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பெப்சியோட ஒரு சின்ன மீட்டிங்கும் போயின்னு இருக்கு ஏன்னா எங்களுக்கு எங்கெங்கே லாக் ஆகும்னா நிறையா விஷயங்கள் வந்து சிறு தயாரிப்பாளர்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டுருக்கும் பிகாஸ் ஆஃப் எங்களுக்கு வந்து நிறையா இப்போ வந்து ஒரு ஒரு ஆறு பேர் வச்சு தான் வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் உட்கிறாங்க எங்களால் மூணு பேர் தான் வைக்க முடியும் எங்களுக்கு அந்த வருமானம் கிடையாது இவ்வளோ அவ்வளோதான் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்போ அந்த விஷயங்கள்லாம் இந்த தயாரிப்பாளர் சங்கம் இப்போ எடுத்து மெனக்கெட்டு எல்லாம் இருக்காங்க சப்போர்ட் ஃப்ரம் எங்கள் தயாரிப்பாளர் சங்கம் வந்து எங்களுக்கு இருக்கிறதுனால இவ்வளோ பட்ஜெட் தான் பண்ணலாம் இவ்வளோ பட்ஜெட் பண்ணக்கூடாது அப்படின்ற உடன்பாடில் எனக்கு நம்பிக்கை இல்லை நல்ல படம் எடுத்திருக்கேன் கண்டிப்பாக நேற்றுக்கு பாருங்கள் கவுண்டமெண்ட் சார் படம் வந்திருக்கு நல்லா தான் இருக்குது அப்புறம் இன்னொரு படம் நேற்றுக்கு அந்த பேபி அது மாதிரி நிறைய எல்லாமே நல்லா தான் சார் இருக்குது என்னென்னா பெரிய படம் வந்து அவங்க பெரிய படம் எல்லா படம் நல்லா கொடுதா கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம் பெரிய படம் எத்தனை படம் உங்களுக்கே சொல்லுங்கள் நான் பேச சொல்ல மாட்டேன் சின்ன படங்களுக்கு உங்களை மாதிரி முக்கியம் முக்கியங்களுக்கு ஏன்னா நான் ஏன் உங்கள்கிட்ட உட்காந்து பேசுகிறேன்னா உங்களால் தான் நல்ல படத்தை வந்து அது சின்ன படமோ பெரிய படமோ உண்மையாக சொல்லக்கூடிய இடம் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது நீங்கள் சொல்கிறத வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லோரும் இன்றைக்கி டிஜிட்டலில் இருக்காங்க ஓஹோ இப்ப இந்த டிவி காரை சொல்றாங்க இந்த பிரஸ் டிவி காரர் போடுறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வராங்க அதனால ஊடகவியாளர் உங்ககிட்டதான் இருக்கு அதனாலதான் உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருங்க நீங்க உண்மையான விஷயம் சின்ன படமும் பெரிய படமும் சப்போர்ட் பண்ணுங்கன்ற சார் அதுக்கு முன்னாடி ஒரு சொல்கிறேன் இன்னைக்கு மணிகண்டன் யார் மணிகண்டன் எப்படி வந்தார் அவரை ஏற்றுக்கலையா ஆடிய ஆடியன்ஸ் அந்த படத்துக்கு ஏதாவது இல்லை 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 அவர் கேட்ட கேள்வி என்ன பதில் நான் கேள்னா ஆர்டிஸ்ட் படத்துக்கு தான் போவேன்னாரு அதுதான் சார் நான் என்ன கேட்குறேன்னா ஆர்டிஸ்ட் படத்துக்கு போகக்கூடிய அப்படி இருந்தால் மணிகண்டன் ஒரு நல்ல ஒரு ஹீரோ இன்னைக்கு உருவாயிப்பாரா அது பதில் சொல்லுங்க ஃபஸ்ட் அது ஏங்க இல்ல சரி ஹீரோ யாரு சார் அதான் அந்த பார்க்கிங் படம் ஹிட் ஆனதுக்கு அதுவும் ஒரு புது படம் தானே நீங்கள் சொல்ற மாதிரி சூர்யாவோ ரஜினிகாந்த் சார் படமோ இல்ல பார்க்கி நீங்களே சொல்ல வேண்டியது என்னன்னா பார்க்கின் ஒரு படம் இட்டு கொடுத்தாரு அந்த பார்க்கிங் படம் புது படமாக அவருக்கு பழைய படமாக சொல்லுங்க அவர் புதுசுங்க தானே அண்ணா பார்க்க பார்க்கிங் யாரை சக MS பாஸ்கர் காரே யார் யாரெல்லாம் இருக்காங்க சொல்லுங்க அப்படியே லிஸ்ட் போடுங்க நீங்க அவர் கேட்ட கேள்வி அண்ணா அவருக்கு படங்கள கண்டென்ட் அண்ணா அப்படி இல்லன்னா அதான நல்ல ஏன் தான் கரெக்டு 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 அண்ணா நல்ல கண் நீ சொன்ன பயன் கொடுத்துக்கண்ணே நல்ல கண்ணு தான் ஓடுண்ணே அவள் தானே அது சின்ன படமோ பெரிய படமோ அவ்வளோதான் சின்ன இல்லை இல்லை நான் சின்ன படத்துக்கு நான் அப்படி சொல்லலை சின்ன படம் நல்லா இருந்தால் ஆதரவு கொடுங்க நல்லா இருந்தால் தான் அது நீங்கள் தான் முடிவு பண்ணோம் ஆடியன்ஸும் ப்ரெஸ்ஸும் நீங்கள் தான் முடிவு பண்ண போறீங்க இந்த படம் நல்லா இருக்குப்பா நம்ம ஆதரவு உண்டு இந்த படம் கொஞ்சம் லேகா இருப்பா அது உங்களோட தரப்பு நான் அது கூட நான் வர முடியாது ஆனால் சூர்யா சார் படமாக இருந்தாலும் சரி ரஜினி சார் படமாக இருந்தாலும் சரி இல்லை நாளைக்கு நீங்களே நல்ல ஒரு படம் உங்களை வச்சு வந்து இயக்கி ஒரு பிரம்மாண்டமான கண்டென்ட் தான் அது இட்டாதோம் ஏன்னா ஆடியன்ஸுக்கு வந்து நீ சொன்ன வார்டு தான் சூர்யா ஜோதிகா அதே மாதிரி ரஜினி சார் அந்த படம் யாரும் வரல அப்படி பார்த்தா மணிகண்டன் வந்துருக்க முடியாது ரப்பர் பந்து ஹீரோ வந்திருக்க முடியாது ஸ்டார் படம் ஹீரோ வந்திருக்க முடியாது அவங்களாம் எப்படி வந்தாங்க சார் ஃப்ளாப் பண்ணு சரி சார் நான் சொன்ன ஃப்ளாப்பு அதெல்லாம் வாங்க சார் சார் ஃப்ளாப் இல்லை நீங்கள் ஃப்ளாப் சார் ஃப்ளாப் விட்டுருங்க சார் ஃப்ளாப்பாக இருந்ததுன்னா அடுத்தது நெல்சல் கூட்டு சார் சார் நீங்கள் எனக்கு கம்பேர் பண்ணி விரும்பல என்ன விட்டு என்னென்னா சின்ன படம்

அண்ணா நம்ம அந்த அண்ணன் கேள்வி கேட்டுறண்ணா அந்த அண்ணன் அண்ணா எங்குறீங்க எங்கிறீங்களா அண்ணா சரி அத இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை வந்து எனக்கும் பாதிப்பு தான் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்றது உடனே வராதுண்ணா அது உங்களுக்கே தெரிஞ்ச தான் அப்படி பார்த்தா என்ன இருங்க நான் குறுக்கில் குறுக்களை பெஸ்ட்டான புரியாதுண்ணா அதுதானே நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நான் பல் அண்ணா பதிலே விட மாட்டேங்கிறீங்களே ஆனால் இன்றைக்கி நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லாருமே உடனே தீர்வு காணது கிடையாது ஃபஸ்ட்டு நான் அப்போது உங்களோட கேள்வி அங்கே அங்கே எல்லா இடத்துலேயும் இருக்கணும் இல்லைங்களா சினிமாவிலேயும் இருக்குது அரசியலில் இருக்குது பொது வாழ்வில் வச்சுருக்கு வீட்டில் இருக்குது எல்லாத்துலேயுமே இருக்குது இப்போ வீட்டிலே வந்து ஒரு குடும்ப பிரச்சனை வந்ததுன்னா உடனே சால்வ் ஆகுமா கிடையாது நம்ம பேசுகிறோம் அது முடியாமல் போகும் ஒரு வருஷம் ஆகலாம் ரெண்டு வருஷம் ஆகலாம் மூணு வருஷம் ஆகலாம் பத்து வருஷமும் ஆகலாம் எத்தனையோ பேர் குடும்ப சண்டையில் பிள்ளைங்க பிரிஞ்சும் போயிருக்காங்க ஏன்னா அப்பா அம்மா வேணானும் போயிருக்காங்க எவ்வளோ நடக்குது ஆனால் நாங்கள் முறையெட்டுருக்கோம் அது நடக்கும் நம்பிக்கையில் இருக்கும் அவ்வளோதான் எங்களை நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை நம்பியிருக்கோம் ஓகேங்களா தலைவர்கள் எங்களை பண்ணுவாரு அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கும் கூடிய விரைவில் அது நடக்கும்ன்றது நீங்க எப்படி நம்புறீங்களோ உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்தால் சரியாகும் நீங்கள் நம்புறீங்களோ அதே மாதிரி எங்களோடய குடும்ப தயாரிப்பாளர் சங்க குடும்பத்துக்குள்ளே அது சுமூகமாக முடியும்ன்றது சீக்கிரமாக முடியும்ன்றது நம்பிக்கையிடும் இப்போ உங்களுக்கு தெரியும் போன வாரம் ஃபுல்லாக பெப்சியோடு உங்களுக்கு பேசிகிட்டு இருக்காங்க ரொம்ப நாள் கேப்ல இருந்தது இப்போ எங்க சின்ன தயாரிப்பாளர்களுக்காகவும் எல்லா தயாரிப்பாளர்களுக்காகவும் அவங்க பேசுகிறார் அது மாதிரி ஒன்று ஒன்றா நடக்குன்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கும் நடக்கும்ன்ற நம்பிக்கை நடந்துச்சுன்னா எங்களை மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பாளர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது நீங்கள் சொன்ன வாக்கு அந்த வாக்கை நான் எடுத்துக்கிறேன் தப்பு இல்லை ஆனா தீர்வு தீர்வு காணப்பட்டு அது நீங்க நினைச்சுக்கணும் தீர்வு பேசிட்டு இருக்காங்க போன தடவை நான் மீட்டிங் போகும்போது கூட அந்த நான் ஸ்டேட்மெண்ட் பேசி தான் வந்திருக்கேன் கண்டிப்பாக விரைவில் நீங்கள் சொன்ன மாதிரி ஹோட்டல் பாப்கார்னாக இருக்கட்டும் பார்க்கிங்காக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு முடிவு வரப்போகுதுன்றது நம்பிக்கையோடு இருக்கணும் தேங்க்யூண்ணா